நாங்கள் இனி தனி நபர்கள் என்கின்ற அடையாளம் உடையவர்கள் கிடையாது. தேசிய மக்கள் சக்தி என்கின்ற இந்த நாட்டினுடைய பலம் பொருந்திய ஒரு அமைப்பினுடைய உள்ளூராட்சி மட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற தொண்டர்கள். இந்த தேசிய மக்கள் சக்தி என்கின்ற இந்த அமைப்பானது போட்டியிட்ட பொழுது பல்வேறு வகையான சவால்களை நாங்கள் சந்தித்திருந்த பொழுதும், பல்வேறு வகையான விமர்சனங்களுக்கு உட்பட்டிருந்த பொழுதும், ஏறத்தாழ 56,000 மக்கள் எங்களை நம்பி இருக்கின்றார்கள். அந்த வெற்றியை மக்களுக்கு அடையப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் எதிர்வரப்போகின்ற காலங்களில் சேவை செய்ய போகின்றோம் என்பதனை உறுப்பினர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களினுடைய மனதிருத்தி கொள்ள வேண்டும். வேட்பாளர்களினுடைய சந்திப்பு நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களினுடைய கடற்தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தோழர் அவர்களே, மற்றும் எங்களினுடைய இடதுசாரி கொள்கையோடு பயணிக்கின்ற நீண்டகால எங்களினுடைய தோழர் சட்டத்தரணி தேவராஜா தோழர் அவர்களே, எங்களினுடைய இந்த அமைப்பினுடைய நீண்டகால உறுப்பினர் கணபதி பிள்ளை, அதாவது எங்களினுடைய கணேஷ் தோழர் அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய கருணநாதன் இளங்குமரன் அவர்களே, ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களே, வைத்திய கலாநிதி டாக்டர் ஸ்ரீ பவானந்த ராஜா சார் அவர்களே, மற்றும் இங்கே எங்களோடு இந்த வெற்றிக்காக பாடுபட்டு இன்று எங்களோடு இந்த மகிழ்வான தருணங்களில் கலந்து கொண்டிருக்கின்ற எங்கள் கட்சியினுடைய தோழர் தோழிகளே மற்றும் இந்த வெற்றி வேட்பாளர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கம். இப்பொழுது நாங்கள் அடைந்திருப்பது வெற்றி என்பதை விட இது ஒரு அங்கீகாரம். வெற்றி என்பது மக்கள் அடையப்பட வேண்டியது. அந்த வெற்றியை மக்களுக்கு அடையப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் எதிர்வரப்போகின்ற காலங்களில் சேவை செய்ய போகின்றோம் என்பதனை உறுப்பினர்களாகிய நாங்கள் ஒவ்வொருவரும் எங்களினுடைய மனதிருத்தி கொள்ள வேண்டும். இது நிச்சயமாக எங்களினுடைய வெற்றி கிடையாது. இந்த மாவட்டத்தை பொறுத்தவரையில் எங்களினுடைய இந்த தேசிய மக்கள் சக்தி என்கின்ற இந்த அமைப்பானது போட்டியிட்ட பொழுது பல்வேறு வகையான சவால்களை நாங்கள் சந்தித்திருந்த பொழுதும், பல்வேறு வகையான விமர்சனங்களுக்கு உட்பட்டிருந்த பொழுதும், ஏறத்தாழ 56,000 மக்கள் எங்களை நம்பி இருக்கின்றார்கள்.
அந்த நம்பியிருந்த மக்கள் உண்மையில் ஒரு புதிய மாற்றத்தினை எங்களின் வழியாக தாங்கள் வாழ்கின்ற சமூகத்துக்கு ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற புரட்சியைத்தான் செய்திருக்கின்றார்கள். அவர்கள் வாக்களிக்கவில்லை. எங்கள் மீதே இத்தனை எதிர்ப்புகளும் விமர்சனங்களும் என்றால் அந்த வாக்களித்த மக்கள் எவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்திருக்க முடியும் இதனை வெளிப்படுத்தி இருந்தால். ஆனாலும் கூட தங்களினுடைய மனமாற்றத்தின் காரணமாக ஒரு மிகப்பெரிய புரட்சியினை எங்களினுடைய பிரதேசங்களில் மேற்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த புரட்சியினுடைய இலக்கினை அடையச் செய்வதற்காக ஒவ்வொரு நொடியையும் மிகவும் மிகவும் பயனுடையதாக மாற்ற வேண்டியது உறுப்பினர்களாகிய எங்களினுடைய கடமை. இது ஒரு புறம் என்று சொல்லி சொன்னால், மறுபுறம் நாங்கள் இனி தனி நபர்கள் என்கின்ற அடையாளம் உடையவர்கள் கிடையாது. தேசிய மக்கள் சக்தி என்கின்ற இந்த நாட்டினுடைய பலம் பொருந்திய ஒரு அமைப்பினுடைய உள்ளூராட்சி மட்டத்தில் உருவாக்கப்பட்டிருக்கின்ற தொண்டர்கள், உண்மையில் நாங்கள் தான் தொண்டர்கள். எங்களினுடைய செயற்பாடுகள் ஒவ்வொன்றும் தேசிய மக்கள் சக்தியினுடைய செயற்பாடுகளாகத்தான் உற்று நோக்கப்படும். மிக முக்கியமாக நாங்கள் வெற்றி பெற்றதற்கு சில சந்தர்ப்பங்களில் எங்களினுடைய தனிப்பட்ட செல்வாக்குகள் காரணமாக இருந்திருந்தாலும் கூட நாங்கள் வெற்றி பெற எங்களுக்கு அடித்தளமாக இருந்தது தேசிய மக்கள் சக்தி என்பதனை இறுதி வரை யாரும் மறந்து விடாதீர்கள். ஆகவே நாங்கள் செய்கின்ற நன்மைகள் மக்களுக்கானதாக இருந்தாலும் தீமைகள் அனைத்தும் எங்களினுடைய கட்சியைத்தான் கேள்விக்குட்படுத்தும். ஆகவே நாங்கள் ஒவ்வொரு நொடியும் சுய ஒழுக்கத்துடன், மிக முக்கியமானது எங்களினுடைய கட்சியினுடைய அடிப்படையான விடயங்களில் ஒன்று சுய ஒழுக்கம். அதாவது என்னுடைய பேராசிரியர் ஒருவர் அடிக்கடி சொல்லுவார், நான் வகுப்புக்கு பிந்தி போகின்ற பொழுது கேட்பார், ஏன் பிந்தி வருகின்றீர்கள் என்றால் நாங்கள் சொல்றது வருகின்ற வழியில ஒருத்தர் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார், அவருக்கு உதவி செய்துட்டு வந்தோம் என்று. அதுக்கு அவர் சொல்லுவார், உனக்கு 8 மணிக்கு வகுப்பு, அந்த வகுப்புக்கு 8 மணிக்கு வர முடியாத நீ இன்னொருத்தருக்கு உதவி செய்து என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போற? அப்ப உதவி செய்ய வேணும் என்ற மனநிலை இருந்தால் ஒவ்வொரு நாளும் யாருக்கோ உதவி செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோட 6 மணிக்கே வெளிக்கிட்டு வா, வார நேரம் ஒருத்தனுக்கு உதவி தேவைப்படும், செய்து போட்டு சரியா 8 மணிக்கு இங்க நிக்க வேணும், ஏனென்றால் அது என்னுடைய கடமை. 8 மணிக்கு நிக்க வேணும் என்றது என்னுடைய கட்டாய கடமை.
அப்படி ஒவ்வொருத்தரும் என்ற கடமையை செய்கிறதே பலருக்குரிய என்னவாக மாறும் என்றால் அது மிகப்பெரிய உதவியாக மாறும். ஆகவே எங்கள் மீது தரப்பட்டிருப்பது வெற்றி அல்ல, மிக பாரிய பொறுப்பு. அதற்கான அங்கீகாரத்தை மட்டும்தான் மக்கள் தந்திருக்கின்றார்கள். 56,000 மக்கள் தந்திருக்கின்றார்கள். அந்த மக்கள் தலை நிமிர்ந்து இந்த எங்களினுடைய ஆட்சி காலம் இந்த காலம் நிறைவு பெறுகின்ற சந்தர்ப்பத்தில் துணிந்து நான் தேசிய மக்கள் சக்திக்கு தான் வாக்களித்தேன் என்று சொல்லுகின்ற நிலையை ஏற்படுத்த வேண்டியது எங்களினுடைய கடமை. இன்றைக்கு அவர்கள் சொல்ல மறந்திருந்தாலும் பயந்து கொண்டிருந்தாலும் இந்த ஆட்சி முடிகின்ற, அதாவது இந்த முதலாவது கட்ட ஆட்சி முடிகின்ற, நாங்கள் தான் தொடர்ச்சியாக இந்த இலங்கையினுடைய ஆட்சி கட்டமைப்பில் எவ்வாறோ இருக்க போகின்றோம். அது யாருடைய கைகளில் இருக்கின்றது என்றால் எங்களினுடைய கைகளில் இருக்கின்றது. ஆகவே இந்த கால முடிவில் ஒவ்வொருத்தரும் வந்து நான் அவர்களை தெரிவு செய்தேன், எந்த விதமான குறையும் இல்லாமல் சேவையாற்றி கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற அந்த வெற்றி கோஷத்தை எங்களினுடைய மக்கள் தங்கள் மனங்களிலிருந்து வெளிப்படுத்துவதற்கு அங்கத்தவர்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் நான் உட்பட நேரம் காலம் பாராது மிக முக்கியமாக சுய ஒழுக்கத்தை கடைப்பிடித்து செயற்பட வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்தில் என்னையும் உங்களையும் வேண்டிக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.